பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்ஸ் நார்மலாக வெளியில் வந்து எல்லாருமே நல்லவங்க தான். ஆனால் இந்த கேமுன்னு வந்துட்டா அவங்கள அறியாமல் ஒரு 10% நல்லவங்களோ கெட்டவங்களோ அது அப்படியே வெளியில் தெரியுது அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் சொன்னார் இன்னைக்கு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 8 day 68 Friday episode நார்மலாக போச்சுன்னு சொல்லாங்க. எப்பவுமே இந்த மண்டே அண்ட் ஃப்ரைடே வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக போகும். இந்த நடுவில் சில நாள் தான் போருன்னு சொல்லுவேன் நான். இன்னைக்கு உண்மையிலே சொன்னால் கொஞ்சம் நல்லா இருந்ததுங்க, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரத்தோட பெஸ்ட் பிளேயர் யாரு, ஒஸ்ட் பிளேயர் யாருன்னு சொல்லி வழக்கம் போல தேர்ந்தெடுத்தாங்க. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து ஜெஃப்ரி கிடைச்சது. அது வந்து நிறைய வாட்டி அவருக்கே கிடைச்சிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நாமினேஷன்ல வெளியில வர்றது அடுத்த வாரத்துக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா ராணா. ஏன் தான் அவர் எல்லாரும் வந்து வேணும்ட்டே செய்கிறாங்கன்னே தெரியல. அதுக்கடுத்தது பெஸ்ட் பிளேயர் பார்த்தீங்கன்னா 10 வாரமாக தேர்ந்தெடுத்தது ஜாக்லினை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அது வந்து உண்மை, நல்லா தான் விளையாண்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது ஒஸ்ட் பிளேயராக ரஞ்சித்தை தேர்ந்தெடுத்தாங்க. அது என்னமோ கஷ்டமாக தாங்க இருக்கு. ஆனால் ஃபர்ஸ்ட் வீக்லேயே போவாருன்னு பார்த்தா 10 வாரம் தொடர்ந்து அவர் இருந்ததே வந்து ஒரு பெரிய சாதனை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜெஃப்ரியும் சௌந்தர்யாவும் சில நேரத்தில் ஒன்னா போனாங்க, அதுக்கப்புறம் சண்டை போட்டாங்க, திரும்பவும் ஒன்னா போயிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஃபைனலா பாத்தீங்கன்னா விடுதலை படத்தோட ப்ரொமோஷன்ஸ்க்காக வந்திருந்தாங்க ஆக்டர் சூரி, அதுக்கப்புறமா மஞ்சு வாரியார்லாம் வந்திருந்தாங்க. இசைஞானி இளையராஜா பாட்டை வந்து போட்டோன்னே அப்படியே பிக் பாஸ் ஹவுஸே அமைதியா இருந்ததுங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சூப்பரான மியூசிக், சூப்பரான விடுதலை படத்துக்காக வெயிட் பண்றீங்களா? கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.